மேதகு அவைத்தலைவர் அவர்களே, நான் உள்துறையினுடைய ஆட்சி மொழித்துறை பற்றியும் அவசியம் உரையாற்ற விரும்புகிறேன். மேதகு ஐயா, நான் முதன்மையாக ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன். மொழியின் பெயரால் தேசத்தை துண்டாட நினைப்பவர்களுக்கு கூற விரும்புகிறேன். நரேந்திர மோடி அரசாங்கத்தின் ஆட்சி மொழித்துறைக்கு உட்பட்டு இந்திய மொழிகளின் பிரிவொன்றை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது அனைத்து இந்திய மொழிகளையும் வழக்கிலே கொண்டு வரும் பணியை செய்யும். தமிழாகட்டும், தெலுங்குவாகட்டும், மராட்டியாகட்டும், குஜராத்தியாகட்டும், பஞ்சாபியாகட்டும், அசாமியாவாகட்டும், பங்காளியாகட்டும், அனைத்து மொழிகளுக்கும் ஹிந்தி மற்றும் ஆங்கிலத்திலிருந்து மொழியாக்கம் செய்ய செயலி இருக்கிறது. நான் ஒரு விஷயத்தை அறிவிக்க விரும்புகிறேன் மேதகையா. இந்த டிசம்பருக்கு பிறகு நான் அனைத்து மாநிலங்களின் குடிமக்களாகட்டும், முதல்வராகட்டும், அமைச்சராகட்டும், அவை உறுப்பினரோ அவர்களோடு அவர்களின் மொழியிலேயே கடித போக்குவரத்தை செய்ய இருக்கிறேன். இந்த நிலை வந்துவிட்டது. மொழியின் பெயரால் கடை விரிக்கிறீர்களே, உங்கள் ஊழலை மூடி மறைக்கத்தானே? உங்களுக்கு பலமான பதிலடி. பாரதத்தின் ஒவ்வொரு மொழியும் பாரத கலாச்சாரத்தின் அணிகலன். மேதகையா என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் தென்னாட்டு மொழிகளின் விரோதிகளா என்ன? ஒரு மாநில மொழியின் விரோதியா? எப்படி இருக்க முடியும்? நாங்களும் அங்கிருந்து தானே வருகிறோம். நானும் குஜராத்தில் இருந்து வருகிறேன். நிர்மலாஜி தமிழ்நாட்டில் இருந்து வருகிறார். எப்படி விரோதிக்க முடியும்? என்ன பேசுகிறீர்கள் நீங்கள்? நாங்கள் மொழிகளுக்காக பணியாற்றி இருக்கின்றோம். நாங்கள் மருத்துவ பொறியியல் படிப்புகளை இந்திய மொழிகளில் செய்திருக்கின்றோம். நான் இந்த மேடையிலிருந்து தமிழக அரசுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். ஈராண்டுகளாக சொல்லி வருகிறோம், மருத்துவ பொறியியல் படிப்புகளை தமிழில் மொழிபெயர்க்க உங்களுக்கு எந்த திராணியும் இல்லை. ஏனென்றால் உங்கள் பொருளாதார நலன் இழைந்திருக்கிறது, உங்களால் அதை செய்ய முடியாது. ஆனால் எங்கள் என்டிஏ அரசாங்கம் வரும்போது மருத்துவ பொறியியல் படிப்புகளை தமிழிலே தமிழ்நாட்டிலே செய்து காட்டுவோம். மேதகையா, மொழியின் பெயரால் விஷத்தை கக்குகிறார்கள் இவர்கள். அவர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மொழி உங்களுக்கு பிடிக்கிறது, ஆனால் பாரதத்தின் மொழி பிடிக்கவில்லையா? தமிழ் பிள்ளைகள் குஜராத்திலும் பணியாற்றலாம், காஷ்மீரிலும் பணியாற்றலாம், டெல்லியிலும் கூட. நீங்கள் அவையில் அமர்ந்திருக்கவில்லையா? எந்தவித தேச அமைப்பை விரும்புகிறீர்கள்? மொழியின் பெயரால் தேசத்தை துண்டாட, தேசத்தை பிரிக்க நிறைய செய்தாகிவிட்டது. இனி கூடாது. தேசம் முன்னேறிவிட்டது. நீங்கள் வளர்ச்சி பற்றி பேசுங்கள். உங்களுடைய அலட்சியம், மோசடி, ஊழலை மறைக்க மொழியை கருவியாகவா பயன்படுத்துகிறீர்கள்?